அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன்தமிழாக்கம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10 பாகம் 11 வசனம் 4. அவன் பக்கமே உங்கள் அனைவரின் திரும்பி செல்லுதல் இருக்கிறது. அல்லாஹுடைய வாக்கு உண்மையானது. நிச்சயமாக அவன்தான் படைப்பினங்களை முதல் தடவை படைக்க ஆரம்பிக்கின்றான். பின்னர் விசுவாசித்து நற்கர்மங்களையும் செய்தோருக்கு நீதமாக நற்கூலி கொடுப்பதற்காக இறந்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி அவற்றை மீட்டுவான். இன்னும் நிராகரிக்கின்றார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக முடிவுறா காய்ந்த கொதிநீரின் பானமும் மிக துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.